வாங்க, இப்போ நம்ம ஒரு ஒரு மில்க் பால் தான் செய்ய போகிறோம். அது சூப்பராக சிம்பிளாகவும் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். கா அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அரை லிட்ரு பேக்கெட் பால் எடுத்துருக்கேன். இப்போ பேக்கெட் பாலை நம்ம கட் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரை லிட்ரு பால் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். நம்மளுடைய சர்க்கரை வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு பேனில் சேர்த்துக்கலாம் இதை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஹை ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ நம்ம கரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவோட பாலில் நல்லா வெந்து வரும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுடைய கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கைவிடாத இந்த கட்டியெல்லாம் இப்படி உடச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம மாவு வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய மாவு வந்து சூப்பராக வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து எந்த அளவுக்கு நம்ம எந்த ஷேப்பில் பண்ணுறோமோ அந்த ஷேப்பில் வந்ததுன்னா நம்மளுடைய கார்ன்ஃப்ளவர் மாவு மில்க்கு எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய மில்க் பால் ரெடி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு பிளேட்டில் போட்டு ஆற வைக்கலாம். இப்போ இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. கை பொறுக்கிற சூடு இருக்குது. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து எல்லா மாவுமே சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. இது பெரியவங்களும் சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் பாதாம் பவுட்ரு வந்து டஸ்டிங் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இது சுகரில் கூட பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.